வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது வரலட்சுமி விரதம் அல்லது மகாலட்சுமி விரதம் தோன்றிய வரலாறு, அதன் பின்னணியில் உள்ள கதையை பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆடி மாதத்தில் பெண்களால் இருக்கப்படும் மிக முக்கியமான விரதம் வரலட்சுமி விரதம் ஆகும். சுமங்கலி பெண்கள் தீர்க்க சுமங்கலி வரம் பெறவும், வீட்டில் சுபிக்ஷம் பெறவும், மகாலட்சுமியின் அருள் கிடைக்கவும் இந்த விரதத்தை கடைபிடிப்பதுண்டு. அதே சமயம் திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் மஞ்சள் நூலினை நோன்பு கயிறாக கைகளிலும் கழுத்திலும் கட்டிக்கொண்டு விரதம் இருப்பார்கள். இதனால் விரைவில் அவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பது ஐதீகம். மகாலட்சுமியின் அருளை பெற விரும்பும் யாராக இருந்தாலும் வரலட்சுமி விரதத்தை இருக்கலாம். இந்த நாளில் மகாலட்சுமியின் எந்த வடிவத்தையும் நாம் வழிபடலாம். அன்று அம்பிகைக்குரிய மந்திரங்களை பாடி மகாலட்சுமியின் மனம் மகிழும்படி பூஜை செய்து நாம் வழிபட வேண்டும். வரலட்சுமி விரதம் இருக்கும் வழக்கம் எப்படி வந்தது, இந்த விரதத்தின் உண்மையான நோக்கம் என்ன என்பதை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலில் வரலட்சுமி விரதம் வரலாறு, அதன் பின் உள்ள புராண கதையை பற்றி பார்க்கலாம். வரலட்சுமி விரதம் இருப்பதற்கு பலவிதமான புராண கதைகள் சொல்லப்படுகின்றது. அதில் ஒன்று, பெரும் செல்வத்திற்கு சொந்தக்காரியாகவும் சௌராஷ்டிர குல மகாராணியாகவும் இருக்கக்கூடியவள் சுசந்திரா. எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும் அவர்களிடம் கொஞ்சமாவது தர்ம சிந்தனை இருக்க வேண்டும். இதை சோதிப்பதற்காக அன்னை மகாலட்சுமியே வயது முதிர்ந்த சுமங்கலி பெண் வடிவில் சுசந்திராவை சந்தித்து தான் மிகுந்த வறுமையிலும் பசியிலும் இருப்பதாக சொல்லி யாசகம் கேட்கின்றாள். ஆனால் சுசந்திராவோ அந்த பெண்ணின் தோற்றத்தை பார்த்து யாசகம் வழங்க மறுத்து விடுகின்றாள். அதோடு மகாலட்சுமியையும் அவமதித்து விடுகின்றாள். இதனால் மனவேதனையுடன் அங்கிருந்து சென்ற மகாலட்சுமியை கண்ட சுசந்திராவின் மகள் சாருமதி நடந்த விவரங்களை கேட்டறிந்து தன்னுடைய தாய் செய்த தவறுக்காக தான் மன்னிப்பு கேட்டு அந்த பெண்ணை உபசரிக்கின்றாள். இதனால் மனம் மகிழ்ந்த மகாலட்சுமி வரலட்சுமி விரதம் இருக்கும் முறையை அவளுக்கு கற்றுத் தருகின்றாள். மகாலட்சுமி சொல்லி சென்றபடியே தவறாமல் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க துவங்குகின்றாள் சாருமதி. சில காலங்களில் அவளுக்கு திருமணம் முடிந்து தன்னுடைய கணவரின் வீட்டுக்கு சென்று விடுகின்றாள். அங்கு வரலட்சுமி விரதத்தை தொடர்ந்து கடைபிடிக்கின்றாள். இந்த நிலையில் சாருமதியின் தந்தை தன்னுடைய எதிரிகளிடம் நாட்டை இழந்து அவர்கள் காட்டிற்குள் மறைந்து வாழும் நிலை ஏற்படுகின்றது. இதை அறிந்த மகள் சாருமதி ஒரு மூட்டையில் நிறைய தங்க காசுகளை வைத்து இதை வைத்து பிழைத்துக் கொள்ளும்படி தனது பெற்றோருக்கு தருகின்றாள். ஆனால் அந்த மூட்டையில் கரித்துண்டுகள் மட்டுமே இருக்கின்றது. ஒன்றும் புரியாமல் குழம்பிய சுசிந்திராவிடம் மகாலட்சுமியை அவமதித்ததால் இந்த நிலை ஏற்பட்டதாக எடுத்து சொல்லி வரலட்சுமி விரதத்தை இருக்கும்படி சாருமதி விளக்குகின்றாள். அவளும் மகள் சொல்லியபடி கேட்டு வரலட்சுமி விரதம் இருந்தாள்.
சிறிது நாட்களில் எதிரிகள் மீது போர் புரிந்து இழந்த நாட்டை மீண்டும் பெற்றனர். இறுதியாக நாம் வரலட்சுமி விரதத்தின் நோக்கத்தை பற்றி பார்க்கலாம். வரலட்சுமி விரதம் என்பது மனிதர்களாலோ முனிவர்களாலோ தேவர்களாலோ சொல்லிக் கொடுத்த விரதம் கிடையாது. இது மகாலட்சுமி தாயாரே சொல்லிக் கொடுத்த விரதம் ஆகும். ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவையான உணவு, உடை, இருப்பிடம் ஆகியவை நிறைவாக இருந்தால் அவர்களுக்கு மகாலட்சுமியின் அனுகிரகம் உள்ளது என்று அர்த்தம். அப்படி ஒருவருக்கு தான் கொடுத்த செல்வத்தை அவர் எவ்வாறு பயன்படுத்துகின்றார், அந்த செல்வத்தில் சிறிதளவாவது மற்றவர்களுக்கு பயன்படும் வகையில் தானம் செய்கின்றாரா என்பதையும், தனக்கு எப்படி அவர் பூஜை செய்து வழிபடுகின்றார் என்பதை காண்பதற்காக அனைவரின் வீட்டிற்கும் மகாலட்சுமி எழுந்தருளி பார்வையிடும் நாளே வரலட்சுமி விரத நாளாகும். இந்த பதிவில் நாம் வரலட்சுமி விரதம் அல்லது மகாலட்சுமி விரதம் தோன்றிய வரலாறு, அதன் பின் உள்ள புராண கதையை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.